இந்த ப்ராப்ளம் பாருங்க. In a distribution, the mean and mode are 66 and 60 respectively. Calculate the median. ஒரு பரவலின் சராசரி மற்றும் முகடு முறையே 66 மற்றும் 60 ஆகும். இடைநிலையை காண்க அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ மீன் மோட் ரெண்டும் கொடுத்துக்கிட்டு median கேட்டிருக்காங்க. இந்த மூணும் வர்றது மாதிரி ஒரு ஃபார்முலா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சிங்கிள் ஸ்டெப்லேயே வந்து ஆன்சர் போட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்குது. Mode is equal to 3 into median minus 2 into mean. இப்போ நம்ம அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாமா? மோடோட value 60 is equal to median தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ median வந்து எம்னு எடுத்துக்கலாமா? 3 into m minus எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எல்லாமே எம்னு தானே இருக்குது. ஸோ 3 into x அப்படின்னு எடுத்துக்கலாம். மைனஸ் 2 into mean. மீனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 66. 2 into, ஆமாம், மீனோட value 66, 2 into 66. So 3x is equal to 60 plus 60, 2 into 66, 60 plus 2 into 66 எவ்வளோ? 12, 1, 132. 3x is equal to 60 plus 132, 192. Cancel பண்ணோம் அப்படின்னா x is equal to 64. அதாவது median is equal to 64. So answer B ல இருக்குது 64. அவ்வளோதான்.